தொழில் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், கொடுக்கல் வாங்கல் விஷயம், பணம் கொடுக்கல் கடன் எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாகவே காணப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணையை அல்லது துணைவியரை திருத்திரேன்ட்டு போய் தகராறு பண்ணி நீங்களே உங்கள் தலையை செவுத்துக்குள் இடித்து கொண்ட கதையாகிவிடும். எனவே குடும்ப விஷயத்தில் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொண்டு இருப்பது தான் உத்தமமான பலனை தரும் மேஷராசிக்காரர்கள். பயணங்கள் அதி அற்புதத்தை தரும். ரொம்ப சலிப்பாக இருக்கும் தொழிலில், ஆனால் பெரிய வெற்றிகள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபாரம் ரீதியாக காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் எல்லாம் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். முதலாளிகளுக்கு வேலையாட்களால் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். கண்டிப்பாக அந்யோன்யம் அதிகரிப்பதற்கு மனமிட்டு பேசுவதே நன்மை தரும். கண்டிப்பாக எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் பெறுவதற்கு முருகரை வழிபாடு செய்வது மன நிம்மதியை ஏற்படுத்தி தரும். தேக ஆரோக்கியத்தில் முதுகு தண்டோட உடற்பயிற்சி, சுளுக்கு பகுதி, கழுத்து பகுதி மட்டும் அதற்குண்டான உடற்பயிற்சிகளை செய்தாலே, ஏழரை சனியில் இருக்கிறீர்கள் என்பதனால் தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம்.